ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை வரும் நாட்களில் என்ன நடக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. யாரெல்லாம் முத்து மனோஜை பார்த்து இந்த காசு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு டவுட்டாக இருக்குன்னு கூவி கூவி வித்துட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே, பயங்கர கடுப்பாக வருதுன்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்கள் ஆதரவை தெரிவிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முத்து சவாரிக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த வழக்கமாக அந்த ஜீவா கால் பண்ணி கூப்பிட்றாங்க, வாங்கங்க சீக்கிரம் அர்ஜென்ட் அப்படின்ட்டு போயிட்டுருக்காங்க. எல்லா வேலையும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு நான் கனடா போகணும் அப்படிங்கிறாங்க. அப்படிங்களா மேடம், நீங்கள் எனக்கு ரொம்ப உதவி பண்ணீங்க, ரொம்ப thanks அப்படிங்கிறாங்க. இதில் என்னங்க இருக்குது, பரவாயில்லைங்க, மனுஷனுக்கு மனுஷன் உதவுறதுல தப்பு இல்லையே அப்படிங்கிறாங்க. நேற்று மட்டும் நீங்கள் எனக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தீங்க, ஒரு பிரச்சனையிலேருந்து முடிச்சு கொடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் கேட்கலாம்னா நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதனால் ஒன்றும் இல்லை, ஒரு குடுக்கல் வாங்கல் பிரச்சனை அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒருத்தவங்களுக்கு காசு வாங்கிட்டு போயிருந்தேன் 27 லட்ச ரூபா, அதை வந்து 30 லட்சமாக கேட்டாங்க, அதை நான் கொடுத்தேன். என்னது 27 லட்சம், நம்ம அப்பாவிட்ட போன மாதிரியே இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு கேளு, இல்லை என்ன 27 லட்சங்கிறீங்க, யார் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் தாங்க, உங்களுக்குமே தெரியும். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நீங்கள் தெரிஞ்ச கடைன்னு சொல்லிட்டு பார்லரில் கொண்டாந்து விட்டீங்கல்ல. ஆமாம், அந்த பொண்ணு தான் எங்களுக்கு தெரிஞ்சவங்க. அந்த பொண்ணா? அந்த பொண்ணு எப்படி உங்களுக்கு தெரியும்? அது வந்து எனக்கு தெரிஞ்சவங்க மனோஜ்னு ஒருத்தவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க மனோஜ்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்ககிட்ட தான் நான் 27 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போனேன். அந்த பொண்ணோட அந்த மனோஜோட பொண்டாட்டி போல இருக்கு, சரியான ஆள், என்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்து என்னென்னலாம் பண்ணிட்டா. நான் உடனே 27 லட்சம் தரேன்னு சொல்லிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா 30 லட்சமாக வேணும்னு சொல்லி வாங்கியே போட்டாங்க, ஒத்த காலில் நின்று வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்போது நீங்கள் மனோஜ் லவ் பண்ண பொண்ணா நீங்கள் அப்படின்னு முத்து கேட்குறாங்க. அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. உங்களுக்கு தெரியுமா மனோஜை? ஆமாம், மனோஜ் என் அண்ணன் தான் அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஏன் மேடம் எதுக்கு நீங்கள் இப்படிலாம் புரியும், நீங்கள் எல்லாம் டிப்டாப்பாக நல்லா இருக்கீங்க, அப்புறம் ஏன் மேடம் ஒருத்தவங்களும் ஏமாத்துனீங்க? இல்லை நான் ஏமாத்தலை, உங்கள் அண்ணன் நானும் லவ் பண்ணோம், என்ன அவன் ஏமாற்றிட்டான், அதனால தான் நான் பணத்தோட போனேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் நான் இன்றைக்கி கொடுத்துட்டேன்ல அப்படிங்கிறாங்க. கொடுத்தாலும் மேடம் இப்படியா மேடம், அன்னைக்கு நீங்கள் பாட்டுக்கு அப்படி பண்ணிட்டு போயிட்டீங்க, எங்கள் குடும்பமே எப்படியாச்சும் தெரியுமா? அப்புறம் அதுக்கப்புறம் அவன் கட்ட வேண்டிய பொண்ணை நான் கல்யாணம் பண்ணேன் தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. சாரி முத்து, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் பண்ணதில் ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு. என்ன முத்து சொல்கிறீங்க? ஆமாம், நீங்கள் அப்படி போனதுனால தான் அவன் இப்படி வந்தான், அவன் வந்ததுனால தான் எனக்கு ஒரு அழகான தங்கம் மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடச்சிருக்கா, அதனால அது கிடைக்கிற காரணம் நீங்கள் தான், அதனால உங்களுக்கு நான் நன்றி தான் சொல்லணும், அதனால தான் இன்றைக்கி இப்போ உங்கள் மேலே கோவப்படாமல் நிற்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரி முத்து மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரி இருக்கட்டும், உங்கள் அண்ணன் இன்னும் சொல்லவே இல்லையா உங்கள் வீட்டில் பணத்தை கொடுத்ததை பற்றி அப்படிங்கிறாங்க. அந்த கல்லூரி மகன் சரியான ஆள், அதை விட அந்த பொண்டாட்டி கேடி. ஆமாம் முத்து, நான் சொல்ல நினச்சேன், உங்கள் அண்ணனை தூக்கி சாப்பிட்ருவா போல இருக்கே, சரியான ஆளாக இருக்காளே, பார்த்தீங்களா ஒரு நிமிஷத்தில் நீங்கள் எங்கள் அண்ணையை பற்றி எங்கள் பார்லர் அம்மா பற்றி கண்டுக்கிட்டீங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நான் சொன்னால் எவனுமே நம்ப மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் என்னத்தை நம்புகிறாங்க, என்னத்தான் திட்டுறாங்க, அந்த பொண்ணை தான் நம்புகிறாங்க. ஆனால் இனி நான் விட மாட்டேன். ஏ பார்லரம்மா, இவ்வளோ தகுந்தத்தான் வேலை பண்ணியிருக்கியா, சரியான தில்லாலங்கடியாக இருப்ப போல இருக்கே, 30 லட்சத்தையும் ஆட்டையை போட்டுட்டு உங்கள் அப்பா கொடுத்தாருன்னு நல்ல பேர் வேறு எடுத்துக்கிறியா? இந்த கல்லூரி மங்க ஓடுகாலி நாயும் பயங்கரமாக ஏமாற்றிட்டு இருக்கானே, இந்த காசை வச்சு எங்களுக்கே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தியா வாடா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க மேடம் எனக்கு ஒரு உதவி பண்ணுறீங்களா? சொல்லுங்கள் முத்து, எங்கள் வீட்டு வரைக்கும் வந்துட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் சொல்லிட்டு போகிறீங்களா? ஏன் முத்து அப்படிங்கிறாங்க. நான் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அவங்க அப்பா தான் போட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் திருவாயை திறந்து சொல்லிட்டு போங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், அதனால எதுவும் பிரச்சனை வந்துடாதே. என்னங்க என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் ரொம்ப நல்லவளாக இருக்கு, உங்களை பற்றி நல்லா தெரியுது, அப்புறம் என்ன வாங்க பயப்படாமல் வீட்டுக்கு வந்து சொல்லுங்கள், நான் உங்களை சேஃபாக பார்த்து நான் உங்களை அனுப்பி வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொன்ன உடனே வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே உள்ளுக்குள்ளே வர்றாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. எல்லாரும் வந்துடுறாங்க ஹாலுக்கு. இப்போ எதுக்குடா என்னை கூப்பிட்டுட்டு இருக்க, எல்லாரையும் கூப்பிட்ற அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. முத்து மீனா இருந்துட்டு ஏங்க இப்படி படபடப்பாக கூப்பிட்றீங்க? இருங்க, ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு முக்கியமான VVIP வரப்போகிறாங்க. அப்படியா, யாராக இருக்கும் அப்படின்னு இருக்கல, பார்லரம்மா மலேசியாவிலேருந்து உங்கள் அப்பா தான் வராரு அப்படின்னு அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. தூக்கி வாரி போடுறது, என்னது எங்கள் அப்பா வராரா? ஆமாம் அப்படின்னு. அதெல்லாம் வர முடியாதே, ஏன் வர முடியாதுங்கிறீங்க அப்படின்னு. இல்லை அவர் தான் ஜெயிலில் இருக்கார்ல. ஓஹோ அப்படியா, சரி சரி, இப்போ வரப்போகிற ஆளை பார்த்தா இதை விட நீங்கள் ஷாக் ஆகுவீங்க. அப்படியா, யார் அப்படி வரப்போகிறா அப்படின்ட்டு, நம்ம தான் பிஏ தினேஷுக்கும் பணத்தை கொடுத்துட்டோம், சிட்டிக்கும் பணம் கொடுத்துட்டோம், இப்போ யார் வரப்போகிறா அப்படின்னு அப்படியே அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஜீவா உள்ளுக்க வர்றாங்க. ஜீவாவை கண்டோன்னே கையில் வச்சிருந்ததெல்லாம் படார்னு டொப்ப டொப்பன்னு கீழே போட்டு உடச்சிடுறாங்க மனோஜ் ரோஹிணியும். அப்படியே கொலை நடிக்க போகிறாங்க. விஜயா, ஏம்மா நீ ஏம்மா அவளை பார்த்து பயப்படுற அப்படிங்கிறாங்க. அப்படியே நடுங்கி போய் நிற்கிறாங்க எல்லாருமே. ஜீவா மேடம் உள்ளுக்க வாங்க அப்படின்னு ஒத்து கூப்பிட்றாங்க. யாரும்மா அந்த பொண்ணு அப்படின்னு, அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு ஜீவா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பயத்தில் நடுங்கி போய் நிற்கிறாரு மனோஜ். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. இப்படி போனால் நல்லா இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகணும்னு ஆசையாக இருக்குது. இந்த ரோஹிணி சிக்குவா சின்ன பண்ணவா ஆவாண்டு, ஆனால் சிக்கவே மாட்டேங்கிறாளே. டைரக்டர் அப்படியே மாற்றிடுறாங்களே, நம்ம ஆசையை போட்டு தூக்கி மண்ணில் போட்டு புதைச்சிடுறாரே இந்த டைரக்டர். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு. Thank you.